வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி இந்த காணொளியை பார்க்க வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த உலகத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக யோகா செய்தே ஆக வேண்டும். ஒரு நாள் ஃபுல்லா ஆரோக்கியமா. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு சாதாரண மனிதன். தினந்தோறும் 700 பேருக்கு 2 வேளை அன்னதானம் பண்றேன். பௌர்ணமிக்கு தோறும் 50,000 பேருக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்ற சேவைகள் செய்யறேன். என்கிட்ட தினந்தோறும் ஒரு 10 பேர்ல இருந்து 20 பேர் வராங்க. தன் வாழ்க்கையை பற்றி, தன் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்றதை பத்தி, நான் என்னவா ஆகணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ஏன்னு கேக்குறாங்க. இது போல அத்தனை பேருக்கும் அத்தனை பேர் வாழ்க்கையிலையும் வளப்படுத்துதல் காரணம் நான் வளமாகி இருப்பதால் தான். என் உடல், மனம், ஆன்மா அனைத்தும் ஆரோக்கியமா இருக்குது. செல்வ வளமும் இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். நன்றி. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாங்க இங்க. வாழ்க வளமுடன்.